Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் 12 ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தால் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆடி அமாவாசை ராசிநாதன் சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைகிறது. ஒரு மாத காலம் சூரிய பகவானின் சஞ்சாரம் கடகராசியில் இருப்பதனால் சிவபெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இந்த கடகராசி நேயர்கள் இந்த ஆடி மாதத்தில் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சூரியன் சந்திரன் வீட்டில் ஒரு மாத காலம் இருப்பது சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியுடன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினமும் ஆடி அமாவாசை தினமும் குலதெய்வ வழிபாடுகள் செய்து அன்னதானங்கள் செய்ய கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியினால் அவதிப்படுபவர்கள், கணவன் மனைவி பிரிந்திருப்பவர்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருப்பவர்களுக்கு அர்த்தநாரீஸ்வரரை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த குரு பகவானின் சஞ்சாரமும் செவ்வாயின் சஞ்சாரமும் லாபத்தில் இருப்பதனால் வியாபாரத்தில் நல்ல வெற்றிகளை பெறலாம். விவசாயிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக அமைகிறது. ஆடி மாதம் 5ஆம் தேதி விதை விதைப்பதோ அல்லது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாராகி அம்மனையோ அல்லது வராகரையோ பிரார்த்தனை செய்ய கடகராசி நேயர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை தரலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களும் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருப்பவர்களும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சப்தகன்னி வழிபாடுகள் செய்து முருகன் ஆலய வழிபாடு செய்தாலும் மண் சம்பந்தப்பட்ட உங்களினுடைய இந்த வருவாய் அதிகரிக்கும்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.